முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால், புத்தியையும் செயலையும் நிர்வகிக்கும் உணவு குறித்து பிதாமகர் பீஷ்மரின் விளக்கம். குருஷேத்திர யுத்தம் முடிந்த பிறகு தர்மர் சக்கரவர்த்தியாக முடிசூட்டப்பட்டு ஆட்சியில் அமர்ந்தார். அம்பு படுக்கையில் இருந்த பீஷ்மர் சூரியன் வடதிசை நோக்கி பயணிக்கும் உத்தராயண புண்ணிய காலத்தை எதிர்பார்த்து தம் உயிரை விடுவதற்காக காத்திருந்தார். ஒரு நாள் தர்மர் தனது தம்பிகளுடனும் திரௌபதியோடும் பீஷ்மரை காண குருஷேத்திரத்திற்கு புறப்பட்டார். அனைவரும் பீஷ்மரை கண்டு வணங்கி அமர்ந்தனர். பீஷ்மர் தனது உரையாடலில் வர்ணம், ஆசிரமம், மக்களின் கடமை, அசுரரின் கடமை போன்ற பல விஷயங்களை பற்றி கூறினார். இந்த உரையாடலின் இடையில் திடீரென்று திரௌபதியின் சிரிப்பு ஒலி கேட்டது. சிரிப்பு சத்தத்தை கேட்ட அனைவரும் ஆச்சரியத்துடனும் பார்க்க, பீஷ்மர் தன்னுடைய தர்ம உபதேசத்தை நிறுத்தி திரௌபதியை நோக்கி, மகளே, ஏமா சிரித்தாய் என்று கேட்டார். திரௌபதிக்கோ நாணமாக போய்விட்டது. என்னை மன்னித்து விடுங்கள் பிதாமகரே, ஏதோ அறியாமல் சிரித்துவிட்டேன் என்றாள். ஆனால் பீஷ்மர் இந்த பதிலால் திருப்தி அடையவில்லை. அவர், குழந்தாய், எந்த பெண்மணியும் பெரியவர்கள் கூடிய இடத்தில் இப்படி சப்தமாக சிரிக்க மாட்டார்கள். மேலும் நீ சிறந்த குணவதி, அப்படிப்பட்ட உனக்கு காரணமின்றி எதற்காக சிரிப்பு வந்திருக்கும்? எனவே வெட்கப்படாமல் சிரித்ததற்கான காரணத்தை சொல் என்று கனிவுடன் கேட்டார். திரௌபதி கண்களில் நீர் ததும்ப தனது கைகளை கூப்பி பீஷ்மரை வணங்கி, பெரியவரே, இது மிகவும் சிறிய விஷயம்தான். இருப்பினும் தாங்கள் கேட்டதால் கூறுகிறேன். நான் சொல்வதை கேட்டு தயவு கூர்ந்து என் மீது கோபப்படாதீர்கள். தாங்கள் இப்போது தர்மம் பற்றி இவ்வளவு உபதேசங்கள் சொல்கிறீர்கள். அதை கேட்டதும் திடீரென்று என் மனதில் இது தோன்றியது. இன்று தர்மத்திற்கு இத்தனை சிறந்த விளக்கத்தை கொடுக்கும் இதே பிதாமகர் கௌரவர் சபையில் துச்சாதனன் என்னை மானபங்கப்படுத்தி முயன்று கொண்டிருந்த போது வாய் மூடி மௌனமாகத்தானே பார்த்து கொண்டிருந்தீர்கள். ஒருவேளை இவர் இந்த தர்ம விஷயங்களை பிறகுதான் கற்றாரோ என்று எல்லாம் மனதில் நினைத்தேன். உடனே எனக்கு சிரிப்பு வந்துவிட்டது. என்னை மன்னியுங்கள் என்றார்.
பிதாமகர் பீஷ்மர் சாட்டையடி பட்டது போல் வேதனையுடன் அவளை பார்த்தார். பிறகு அமைதியாக அவளுக்கு பதில் கூறினார். குழந்தாய், உனது கேள்வி நியாயமானது தான். இதில் உன்னை நான் மன்னிப்பதற்கு என்னமா இருக்கிறது? துரியோதனின் சபையில் நான் இருந்த அந்த சமயத்திலும் பல விஷயங்களை பற்றிய அறிவு எனக்கு இருக்கத்தான் செய்தது. ஆனால் துச்சாதனான துரியோதனின் உணவை அல்லவா நான் சாப்பிட்டு வந்தேன். அது காரணமாக எனது அறிவு மழுங்கி நன்மை தீமைகளை பற்றி யோசிக்க முடியாமல் போய்விட்டது. தீயவர்கள் போடும் உணவை சாப்பிட்டால் சாப்பிடுபவனின் மனமும் உடலும் கெட்டுப்போய் விடுகிறது என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. இப்போது அர்ஜுனனின் போரில் என் மீது வீசிய அம்புகளால் கெட்ட உணவை சாப்பிட்டதனால் உண்டான இரத்தம் எல்லாம் என் உடலில் இருந்து வெளியாகிவிட்டது. இரத்தம் ஒரு சொட்டு விடாமல் உடலை விட்டு நீங்கியதால் என் புத்தி தெளிந்துவிட்டது. அதனால்தான் இப்போது இந்த அளவுக்கு தர்மத்தின் தத்துவங்களை சரியாக எடுத்து சொல்ல முடியாது என்று பீஷ்மர். ஒருவர் உண்ணும் உணவு கூட எந்த அளவுக்கு அவரின் உடலையும் மனதையும் செய்யும் செயலையும் நிர்ணயிக்கிறது என்பதை பீஷ்மரின் இந்த விளக்கம் அங்கிருந்தவர்களின் அனைவருக்கும் விளக்கியது. அதை கேட்டு தர்மர் முதலான அங்கிருந்தவர்கள் அனைவரும் பீஷ்மரை வணங்கினார்.